ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு குரல் வழியாக உங்களை தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி. இடையில் என்ன நடந்ததுன்றதை பற்றி தனியாக ஒரு பதிவு உங்களுக்கு போடுறேன். இன்று kalaignar karunanidhi அவர்களுடைய ஏழாம் ஆண்டின் நினைவு நாள். சமூக வலைத்தளங்களில் அதை பார்த்த பிறகு சிலது பேசி ஆகணுன்றதுக்காக வேண்டி தான் இந்த ச உங்களை நான் பாப்பா இந்த பதிவு. இவரின்றி விடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பு இன்று சமூக வலைத்தளங்களில் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உறவுகள் அதை வந்து மிகைப்படுத்தி கூடுதலாகவும் குறைவாகவும் சொல்லி பதிவு போடுறத பார்த்துருக்குறோம். இவர் இல்லாமல் போனால், kalaignar karunanidhi இல்லாமல் போனால் இப்படி இருக்காது தமிழகம், இப்படி நடந்திருக்காது, இப்படி நடந்திருக்காது, இன்றைக்கி இவ்வளோ வளர்ந்திருக்கிறது காரணம் என்றால் அவருடைய பங்களிப்பு, அவருடைய உழைப்பு, அவருடைய ஒத்துழைப்பு, இப்படி நிறைய வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்து நம்ம வந்து மறுக்கக்கூடியதில்லை, சிலது வந்து ஏற்கக்கூடியது, சிலது மறுக்கக்கூடியதுன்னு இருக்கலாம். ஆனால் ஒரு அதி உச்சத்தில் அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, ஒட்டு மொத்தமாக ஏதோ ஒரு ஆள் தான் எழுந்து நிற்கிறது. இதுக்கு முந்தைய காலகட்டத்தில் ஈவேரா அன்றி அந்த ராமசாமி நாயக்கர் இல்லாமல் நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு எப்படி திருவள்ளுவர் சொன்னாரோ அது போல் ஈவேரா இன்றி அமையாது தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு வச்சுருந்தாங்க. இப்போ அதுக்கு நிகராக அண்ணாவெல்லாம் தூக்கி ஓரங்கட்டிட்டாங்க. இன்றைக்கி kalaignar karunanidhi அப்படின்ற ஒரு கட்டமைப்பை கொண்டுட்டு வராங்க. பட் அவருடைய வரலாற்றை திருப்பி பார்த்தோம்னா மனப்பூர்வமாக உடனிருந்தவர்களோ அல்லது மக்களோ இவர்தான் நமக்கு தகுதியானவர், ஏற்பானவர், இவர் தான் வந்து செய்யணும், இவர் இருந்தால் நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு மனம் உவந்து மக்கள் தேர்ந்தெடுத்து மக்கள் வாக்களித்து வெற்றி பெற்றதாக ஒன்றும் வரலாறுலாம் கிடையாது. திரும்பி பார்த்தா அதை நம்ம பேசி ஆகணும் சில விஷயங்களை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வந்து அறிஞர் அண்ணா இறக்குறாரு. இறந்த பிறகு ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போ அந்த யானை வந்து மாலை போட்டு மன்னரான கதையெல்லாம் வந்து நம்ம புராணத்தில் கேட்டிருப்போம். நடந்து வரப்போ மாலை போட்டுச்சு, ஒரு ஏழை திடீர்னு மாமன்னன் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரிலாம். அது போல் ஒரு அதிர்ஷ்டத்தில் வந்து கொண்டு வரப்பட்டவர். அன்றைய காலகட்டத்தில் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை தான் முதலமைச்சராக தேர்வு செய்ய வேண்டும் என்று எல்லோரும் அலைந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் அன்னை சத்தியவாணி முத்து இன்னும் அமரர் எம்ஜிஆர் அவர்களுடைய முன்முயற்சியில் சத்தியவாணி முத்து அவர்களை தான் எம்ஜிஆர்கிட்ட போய் கேட்குறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து அம்மா யாராரோ இருக்கிறதுக்கு நீங்களே இருந்துட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைப்பா என்னை விட இன்னும் நலிந்த ஒரு பிரிவு அப்படின்ற மாதிரி இங்கே வந்து பேசப்படக்கூடிய ஒரு சமூகமாக அவரை வந்து எல்லாருமே திட்டுறதை நம்ம பார்க்குறோம். அதனால karunanidhi அவர்கள் இருந்தால் எங்களுடைய வழி தெரிந்தவர்களாக, உழைக்கும் மக்கள் வழி தெரிந்தவர்களாக இருப்பார்கள் என்றதுக்காக நான் கருணாநிதிக்கு தான் வேலை செய்யணும்னு இருக்கிறேன்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை வந்து பேசி எம்ஜிஆர் மிக பெரும் ஒரு முயற்சி எடுத்து அண்ணாவின் மறைவை ஒட்டி தான் கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக அமர்கிறார். மக்கள் ஏகோபித்து அப்படி ஒரு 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 பெரிய இதில் வாக்களித்து முதலமைச்சராக தான் உட்கார வச்சுல ஓட்டு போட்டு. அதுக்கு பிறகு திரும்பி எங்கே வராரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பிறகு தான் மீண்டும் ஒரு முதலமைச்சராக வந்து அமரக்கூடிய வாய்ப்பு வருகிறது. இடையில என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அந்த தலைமுறைக்கு தெரியணும். பிறகு எழுபத்தி எழுபதுலேருந்து எம்ஜிஆருக்கும் கருணாநிதி அவர்களுக்குமாக ஒரு மோதல் வந்து இருக்கிறது. எழுபத்தொன்று அந்த காலகட்டத்தில் உச்சத்தில் அப்புறம் கட்சியிலேருந்து நீக்கப்படுறாரு எம்ஜிஆர். கணக்கு கேட்கறது தான் விஷயம். என்னன்னா ஒன்று, அது கூட கட்சி கணக்கு கேட்டதாக சொல்லி கட்சி கணக்கு வழக்கெல்லாம் கேட்டாங்க. கட்சியினுடைய பொருளாளரே எம்ஜிஆர் தான் கோமாளி அப்படின்ற மாதிரிலாம் திமுக தரப்பில் இவங்க எழுதுனாங்க, பேசுனாங்க. ஆனால் எம்ஜிஆர் கேட்டது கட்சியினுடைய கணக்கு வழக்கு இல்லை, நான் வந்து படத்தில் மிக பெரும் ஒரு ஸ்டாராக நடிகராக நான் சம்பாதிக்கிறேன், தவிர தயாரிப்பாளர், வீடியோ ப்ரொடியூசர், விநியோகஸ்தர், இப்படி எல்லா வகையிலும் நான் தொழில் செய்கிறேன். எனக்கு பணம் நிறைய வருகிறது, எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்குது, சட்டப்படி சட்டத்துக்கு உட்பட்டு நான் சொத்துக்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் சில அமைச்சர்கள் யாரை சொல்கிறாருன்றது இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும். கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அந்த நேரத்தில் சொல்கிறார். சில அமைச்சர்கள் வந்து அமைச்சரும் இன்னும் சிலரும் கூட எப்படி சொத்து வத்த சொத்து வந்தது என்று கட்சிக்குள்ளாக கணக்கு காட்டணும், இதுதான் அன்னைக்கு பேசப்பட்டது. வழக்கம் போல் இவங்களுக்கு அந்த காலகட்டத்திலேயே ஒரு பெரிய இந்த பூமர்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு டீமை வச்சுட்டு அப்படியே மடமாத்துற விஷயத்தை செய்யுது, அந்த மாதிரி அப்போவே செய்து வர்றதா அது கட்சி கணக்குன்ற மாதிரி போயிடுச்சு. ஆனால் எம்ஜிஆர் கேட்டது கட்சிக்குள்ளாக இருப்பவர்களுடைய கணக்கை கொண்டு வா, நான் என்னுடைய கணக்கை வைக்கிறேன், இப்படி தான் சம்பாதிச்சேன், இப்படிலாம் எனக்கு வருமானம் வந்திருக்கு, இன்றைக்கி எனக்கு சொத்து இவ்வளோ இருக்குது. ஆனால் சில பேர் வந்து வெறும் கையோட வந்தவங்களுக்கு எப்படி இவ்வளோ சொத்து வந்தது அப்படின்றது தான் கருணாநிதியை பற்றி அந்த கேட்ட கேள்வி. அது மிக பெரும் அரசியலாக மாறுகிறது. அந்த அரசியல் வந்து பிறகு கட்சியை விட்டு தூக்குறாரு. கட்சியை விட்டு தூக்குன உடனே இதோட முடிஞ்சிருச்சு, எம்ஜிஆர் கதை முடிஞ்சிருது அப்படின்னு அவரு நினைக்கிறாரு. அந்த காலகட்டத்திலே வந்து எழுபத்தொன்னுக்கு விற்பனை அந்த காலகட்டத்திலே வந்து மூக்கா முத்து மகனை வந்து நடிக்கிறதுக்கு கொண்டுட்டு வராரு. ரசிகர் மன்றம் ஆரம்பிக்க சொல்ல வராரு. இதெல்லாம் கட்சி எம்ஜிஆர் பிரியறதுக்கு முன்னாடியே நடக்கிற எம்ஜிஆருக்கு எதிரான சதி திட்டங்கள் அப்படின்னு சொல்ல வரலாம். தன்னுடைய மகனை கட்சிக்குள்ளே கொண்டு நடிக்கிறதுக்குள்ளே கொண்டு வந்து நாலு படங்களை நடிக்க வைக்கிறாரு. நடிக்க வச்சு அவருக்கு ரசிகர் மன்றங்களை உருவாக்குறாரு. அப்புறம் கட்சிக்குள்ளாக யாருக்கும் ரசிகர் மன்றமே இருக்கக்கூடாது. ஏன்னா எம்ஜிஆருடைய ரசிகர் மன்றம் எந்த அளவுக்கு செல்வாக்கானதுன்னு தெரியும். இப்போ அதை முடக்கணும்னா தன்னுடைய மகன் மூக்கா முத்துக்கு ரசிகர் மன்றம்னு இருக்குது. அந்த ரசிகர் மன்றத்தில் கட்சிக்குள்ளே யாருக்குமே இருக்கக்கூடாது, எல்லாருமே கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கலைக்க வைக்கிறதுக்கான சதி திட்டத்தை அன்னைக்கு செய்தார். இப்படியெல்லாம் உச்சம் பெற்று தான் கடைசியாக கட்சி விட்டு நீக்கப்படுகிறார். நீக்கப்பட்ட பிறகு அந்த காலகட்டத்தில் திண்டுக்கல் இடைத்தேர்தல், நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் வேட் மாயாண்டி தேவர் வந்து போட்டியிடுறார் அதிமுக சார்பாக இரட்டை இலை.
அப்போ மக்கள்கிட்ட வாக்கு கேட்கும்போது சொல்லப்பட்ட வார்த்தை என்னன்னா, எல்லாரும் என்னுடைய சின்ன என்ன அப்படின்னு எம்ஜிஆர் கேட்குறப்ப மக்கள் உதயசூரியனை தான் காட்டுறாங்க. அஞ்சு வரல நீட்டி அவர் கண்ணு கலங்குது எம்ஜிஆர் அவர்களுக்கு. அப்போ வந்து மக்கள் அப்புறம் எல்லாம் சமாதானப்படுத்துகிறாங்க, இல்லை இல்லை மக்கள் போடுவாங்க அப்படின்னு. அப்படி வெற்றி பெற்ற அந்த சின்னம் அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் சட்டமன்ற, கோவை மேற்கு நினைக்கிற அந்த சட்டமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுகிறார். அதுக்கு பிறகு பாண்டிச்சேரி இடைத்தேர்தல், பாண்டிச்சேரி தேர்தல் வருகிறது. பாண்டிச்சேரி மொத்தமே அதிமுக கைப்பற்றுகிறது. அதிலிருந்து எம்ஜிஆர் எண்பத்தி ஏழு மறையும் வரைக்கும் கருணாநிதி அவர்களால் முதலமைச்சராகவே முடியவில்லை. இதான் நீங்கள் பார்க்கணும். அவர் எம்ஜிஆர் அண்ணாதுரை அவருடைய மறைவுக்கு பிறகுதான் கருணாநிதியை கொண்டு வர வைக்கிறாங்க. எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகுதான் திரும்பவும் ஜா அணி ஜே அணி பிரிஞ்ச அந்த சந்தர்ப்பத்தில் உள்ளே வந்து நுழையிறாரு முதலமைச்சராக. அதோட வராரு. திரும்ப எங்கனாக்கா செல்வி ஜெயலலிதா இடையில வந்து தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஒரு வாய்ப்பு வருகிறது. அந்த வாய்ப்புக்கு பிறகு திரும்ப ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அதிமுக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் இருந்த அந்த காலகட்டத்தில் தான் இனப்படுகொலைக்கு, ஈழம் மண்ணில் நடந்தேறிய இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தார் என்று இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சி தலைவர்களே அந்த கடுமையாக விமர்சித்து பேசுனது, வைகோ பேசுனதெல்லாம் இன்றைக்கி ஆதாரம் இருக்கிறது. அப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முடக்கப்பட்டவர் தான் அவர் கருணாநிதி அவர்கள். திரும்ப செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு இந்த ஜானி ஜேனின்னு அன்னைக்கு பிரிஞ்சப்போ எப்படி அவர் உள்ளே வந்தாரோ அது போல் இன்னைக்கு அதிமுக உடஞ்சி சதறி இருக்கிற அந்த பெரும் இந்த சிக்கலான நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் அவருடைய மகன் ஐயா மு க Stalin அவர்கள் முதலமைச்சராக வருகிறார். அதாவது கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராகிற மாதிரி தான் கதை. ஆக எப்போதும் மக்கள் வந்து மனமும் வந்து இவர்களுக்கு வாக்களித்து வந்தது ஒரு முறை நடந்திருக்கிறது, அவ்வளோதான். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்துட்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அந்த தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டம் தான் திமுக கொடுத்தது. என்னென்னா செல்வி ஜெயலலிதா செய்த சில மாபெரும் தவறுகள் வந்து திமுகவை திரும்ப கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துச்சு அன்னைக்கு. இப்படி திரும்பி பார்க்கும்போது வரலாற்றில் எப்பொழுதுமே kalaignar கருணாநிதி அவர்களுக்கு மக்கள் மனமும் வந்து வாக்களித்து வெற்றி பெற்று நாற்காலியில் உட்கார வைத்தார்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அப்படின்னா கிடையவே கிடையாது. சந்தர்ப்பம் மறைவுக்கு, அண்ணா மறைவுக்கு பிறகு வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த மறைவு தான் அவரை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவருடைய மறைவு தான் அந்த நாற்காலியில் உட்கார வைக்கிறது. செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதனுடைய மறைவு தான், அதாவது அவங்க அந்த கட்சி பலகீனப்பட்ட அந்த சூழ்நிலையில் அந்த மறைவு தான் வந்து இவங்க வந்து அதிகாரத்துக்கு வர முடிஞ்சது திமுக. இதான் அவங்களுடைய வரலாறு. என்னவோ நாட்டையே வந்து பெருசாக கொண்டு வந்துட்ட மாதிரியும் செய்திருக்கிறார்கள் ஒன்று சிலது. ஆனால் எம்ஜிஆர் அளவுக்கு செய்தார்களா, அதிமுக அளவுக்கு செய்தார்களானா இல்லை.
சமீபத்தில் நடந்த உதாரணமே வந்துட்டு திமுக அமைச்சர்களே சொன்னது, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சொன்னது, அதிமுக வாங்கிய பதினோரு சட்டமன்ற பதினோரு மருத்துவக் கல்லூரி கல்லூரிகளை வந்து திமுக பெருமை கொண்டாடியது. மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டு இருந்தப்ப தொடக்க காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மோடியை கூப்பிட்டுட்டு இருப்பாங்க தமிழ்நாட்டுக்கு திமுக. அந்த நேரத்தில் சொன்ன காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்துருக்காங்க, அதிமுக வாங்கியது இவர்கள் ஸ்டிக்கர் ஓட்டுனாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா திட்டங்களும் வந்து இன்னைக்கு அதிமுகவை விட முன்னிருந்து செய்யக்கூடியவர்களாக கொடூரமான ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. எல்லா திட்டத்தையுமே நடைமுறைப்படுத்துவோம். பரந்தூராகட்டும், எட்டு வழிச்சாலையாகட்டும், டெல்டா பகுதியை நாசமாக்குறதாகட்டும், இன்னும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வர்றதாகட்டும், எல்லாமே மக்களுக்கு விரோதமானது தான். ஆனால் செய்து முடிக்கிறதுல முதல் இடத்துல இருக்கிறது திமுக. இவர்கள் வந்து பாஜகவை எதிர்ப்பார்களா அப்படின்ற ஒரு அரசியல் இதுக்குள்ளே இருக்குது. ஒரு காலமும் எதிர்க்க மாட்டார்கள்னு பல முறை நம்ம பேசிட்டோம். இன்னைக்கு ஏன் இதை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, ஏதோ இவர்கள் வந்து மக்கள் மிக பெரும் அளவில் எம்ஜிஆரை வந்து நேசித்து கொண்டு வந்ததை போல கருணாநிதியை அந்த மக்கள் எல்லாம் நேசித்து ஒன்று கூட்டணி பலத்தில் ஜெயிச்சு வெளியில் வர்றது, அதிகாரத்தில் உட்கார்றது முதலமைச்சராக, அல்லது இந்த ம மறைவை ஒட்டி அதிகமாக பார்த்தீங்கன்னா அண்ணா மறைவுக்கு பிறகு, எம்ஜிஆர் அவருடைய மறைவுக்கு பிறகு, செல்வி ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு இடையில ஒரே ஒரு முறை தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இந்த காலகட்டம் அவங்களுக்கு இருந்தது. ரெண்டாவது ஒரு முறை வந்தது ஒரு வாய்ப்பு, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அந்த மாதிரி. ஆக பிரதான கட்சி அதிமுக, ரெண்டு திராவிட கட்சிகளில் ஒன்று வந்து எப்பொழுது பலகீனப்படுகிறதோ, எப்பொழுது மக்கள் வெறுப்புக்கு அதிகமாக ஆளாகிறதோ அந்த காலகட்டத்தில் தான் கருணாநிதி அவர்கள் நாற்காலியில் உட்கார முடிந்தது, Stalin அவர்களும் நாற்காலியில் உட்கார முடிந்தது. அதுவும் தனித்து நின்று ஒருபோதும் வெற்றி பெற்று உட்கார்ந்தது இல்லை. பல கட்சிகள் எல்லாமே புலிக்கு பயந்தவங்களாம் என் மேலே படுத்துக்குங்க அப்படின்ற மாதிரி எல்லா கட்சிகளும் ஒன்றா கூப்பிட்டு தன்னுடைய தோள்களில் வச்சுக்கிட்டு எல்லா கட்சிகளும் வாங்கக்கூடிய வாக்குகளை எங்களுடைய வாக்குன்ற மாதிரி திமுக காட்டிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கு இந்த அமைதி பேரணி ஒன்று நடத்தினாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாமே. கிட்டத்தட்ட முன்வரிசைகளில் இருந்து அந்த பிரமுகர்கள் ஐயா Stalin உள்ளிட்ட எல்லோரும் பார்த்தீங்கன்னாக்கா இளவரசர்கள் மாதிரி தான் இன்னைக்கு மாமன்னர் வந்து Stalin அப்படின்னா ஒரு இளவரசர்களாக, பிராந்திய இளவரசர்களாக அல்லது பிராந்திய மாமன்னருக்கு கீழே இருக்கக்கூடிய மன்னர்களாக, மிக பெரும் செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஒரு மன்னருக்கு எந்த அளவுக்கு செல்லு செல்வாக்கு செல்வங்களும் இருக்குமோ அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லை செல்வங்கள் நீக்கி குவிந்தவர்களாக தான் இந்த முன்வரிசையில் இருந்தவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லோரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு ஒரு மஞ்ச பையோட நாலு முழ வேஷ்டியில் ஒரு சட்டை துண்டோடு இருந்த நபர்கள் தான். இப்படி அரசியலுக்கு வந்தவங்க தான் எல்லாருமே. ஈவி கே சம்பத்து, பெரியாருடைய அண்ணன் மகன் சொல்லக்கூடிய அந்த சம்பத்து, அடுத்தது கே ஏ கே மதியழகன், இந்த ரெண்டு பேரும் ஓரளவுக்கு செல்வாக்கா அந்த கட்சியில் இருந்தவங்க, மீதி யாருமே கிடையாது.
அந்த அளவுக்கு அன்னக்காவடிகளாக அந்த கட்சிக்குள்ளே வந்தவர்கள் இன்று எல்லாம் முன்வரிசையில் பார்த்தீங்கன்னா மிக பெரும் மாமன்னர்களுக்கு கீழே மன்னர்களாக எல்லோரும் ஒவ்வொருத்தரும் குறுநில மன்னர்களாக, அதான் சொன்ன ஒரு ஜமீன்தார்களுடைய கட்சியாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கிறது. அதற்கு வேண்டுமானால் karunanidhi அவருடைய பெயரையும் புகழையும் சூட்டிக் கொள்ளலாம். இன்ற அளவுக்கு இப்படியாக இருந்தவர்கள் எல்லோரும் இன்னைக்கு இந்த அளவுக்கு மிக பெரும் கோடீஸ்வரர்களாக, கோடி கோடீஸ்வரர்களாக, அம்பானி அதானியாக, தென்னகத்த அம்பானி அதானிகளாக அந்த குடும்பமும் அந்த பின்னணியும் கொண்டவர்களாக மாறி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் ஒரே ஒரு நபர், kalaignar karunanidhi என்பவர் மட்டும்தான். மக்கள் இன்னும் அதே கடனுக்கு கீழே கடன் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கப்பட்டிருக்கிறது இந்த அரசால கூடுதலாக. இதற்கான வட்டி மட்டுமே எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வட்டின்றாங்க. இதற்கான வரி வசூல் எல்லாமே நம்ம மேலே தலையில விடிஞ்சிட்டு இருக்குது. பேருந்து கட்டணமும் ஏற்ற போலாமா அப்படின்ட்டு இருக்கிற அந்த நேரத்தில் தேர்தல் வருகிறது என்பதற்காக நிறுத்தியிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த ஆறு மாதத்துக்கு பிறகு தேர்தல் வந்து மீண்டும் இவர்கள் ஆட்சியில் உட்கார்ந்து விட்டால் மீண்டும் ஒரு பேருந்து கட்டணம் உயரும், மின்சார கட்டணம் உயரும், சொத்து கட்டணம் உயரும், இன்னும் இதர வரிகள் கட்டணம் எல்லாம் பல மடங்கு உயரும். இதுதான் நடக்கும் யதார்த்தம். காலத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், திரும்பி பார்க்கணும். எப்பவுமே வரலாறு எப்பவுமே பொய்களால் கட்டமைக்கப்படுறது தான் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அது அளவுக்கு அதிகமான பொய்களால் கட்டப்படுற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கோட்டை என்பது சந்தர்ப்பத்தால் மட்டுமே அவர்களுக்கு வாய்க்கப்பட்டிருக்கிறது. மக்கள் யோகோபித்த மக்கள் ஒரு மனதாக மக்கள் மனமோந்து வந்து மக்கள் வாக்களித்து முதல்வர் நாற்காலியில் உட்கார வைத்தார்கள் என்றால் மூன்று முறையும் இவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தது மரணங்கள் கொடுத்த வாய்ப்பு தான். மக்கள் கொடுத்த வாய்ப்பு என்பது ஓரிரு முறை சந்தர்ப்பம் அது வந்து அதிமுக செய்த தவறு, அது அதுதான் அப்படி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவருடைய நினைவு நாள் நினைவையும் போற்றணும், அதே நேரத்தில் இப்படியான வரலாற்றையும் நம்ம சொல்லணும். எத்தனையோ விடயங்களுக்கு வந்து நம்ம கருணாநிதின்னு சொன்னாக்கா துரோகத்தினுடைய ஒரு முன்னுதாரணமாக தான் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆயிரம் நீங்கள் காரணம் சொன்னாலும் கூட கவிஞர் க தாமரை வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ஆனால் அது இவர்களுக்காக தான் போட்டாரா அப்படின்றத நான் சொல்ல வரல. சாவதுனாலேயே ஒருவர் புனிதராகிவிட மாட்டார். செத்தவர்களை விமர்சிப்பதில்லை என்பது தமிழர் நன்மரபு. செத்தவர்களை விமர்சிப்பதில்லை என்பது தமிழர் நன்மரபு. எனினும் மரபுகளுக்கும் காலாவதி உண்டு. மரபுகளுக்கும் காலாவதி உண்டு. காலத்துக்கேற்ற மாற்றம் உண்டு. செத்தாலும் அயோக்கியன் அயோக்கியனே என்று சொல்ல பழகுவோம். செத்தாலும் அயோக்கியன் புனிதனாக முடியாது என்பதை புது மரபாக்குவோம் சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இது எந்த சூழ்நிலையில யாருக்கு போட்டாங்கன்னு தெரியல. ஆனால் நினைவு நாள் வரும்போதெல்லாம் இந்த கவிதைகள் தான் தீயாக பறக்கும் சமூக வலைத்தளங்களில். இதுதான் நம்ம வந்து சொல்ல வரோம். இவர் வந்து வக்கரமாக சொல்லணுன்ற நோக்கம் நமக்கு இல்லை. ஆயிரம் விடயங்கள் இருந்தாலும் கூட அந்த இனத்துரோகம் நடந்த அந்த காலகட்டம் இருக்குது இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு அவர் துணை போனது முழுக்க முழுக்க நாடு எறிய ஊர் ஊரெறிய இவர் மட்டுமே தான் அதுக்கு காரணம். இவர் மட்டும் மிகச் சரியாக இருந்து மத்திய அரசுக்கு மிக பெரும் ஒரு நெருக்கடியை கொடுத்து ஸ்தம்பிக்க செய்திருந்தால் வாய்ப்பு இருக்குது நிறைய. அது இன்னைக்கு உடனிருந்தவர்களே வந்து இந்தியாவே நினைத்திருந்தாலும் இந்த போரை தடுத்திருக்க முடியாது, இனப்படுகொலை தடுத்திருக்க முடியாது, கருணாநிதியே நினைத்திருந்தாலும் கூட இந்த போரை தடுத்திருக்க முடியாது.
தடுத்து நிறுத்தியிருக்க முடியாது, இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தியிருக்க முடியாது அப்படின்லாம் நிறைய இன்னைக்கு கதை சொல்கிறாங்க. அன்று அது சாத்தியமாகி இருக்குன்றது தான் என்னை போல பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த நினைவோடு இவருடைய நினைவு நாளை நம்ம மனதில் நிறுத்துவோம் அப்படின்றது தான் இந்த நேரத்தில் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.